அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த இடத்தில் நாம் அடுத்த கட்டமாக இரண்டாவது கட்டமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், யூதர்களுடைய சதி என்னென்ன என்று பேசுவதற்கு இந்த ஒரு மணி நேரம் ஒரு நாள் என்ன செய்யாது, போதாது. இந்த ஒரு மணி நேரம் போதாது. ஆனாலும் அவர்கள் சதி பற்றிய ஒரு சுருக்க விஷயத்தை என்ன செய்கிறேன் நான் சொல்லிவிட்டு குர்ஆன் சுன்னாவிலிருந்து சொல்ல வேண்டிய சில முக்கியமான விஷயங்களுக்கு வருகிறேன். இரண்டாவது கட்டமாக யூதர்களுடைய சதி என்பது எப்படி இருக்கும் என்பதை நம்ம முதலாவது என்ன செய்ய வேண்டும் தெரிந்து, பொதுவான அமைப்பில். அன்புள்ள சகோதரர்களே, ஜியோனிஸ்ட் அப்படி என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு எல்லோருக்கும் தெரியும். இந்த ஜியோனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் யூத சமுதாயமே எதிர்க்கக்கூடிய ஒரு சமுதாயம். யூத சமுதாயமே அதாவது தங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ஜியோனிஸ்டுகளை எதிர்க்கக்கூடிய ஒரு சமுதாயம் யூத சமுதாயத்தில் பெரும்பாலானவர். அதை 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 விளங்காதனால சில நேரங்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஈரான்ல அஹ்மது நஜாதி இருக்கிற நேரத்தில் யூதர்களோட ஒரு மீட்டிங் போடுற மாதிரி ஒரு இது இருக்கும். ரிப்பியூன்கள் எல்லாம் தாடியெல்லாம் வச்சிருப்பாங்க. பார்த்தீர்களா, பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய எனது இந்த இந்த யூதர்களோடு கை கோர்க்கிறார்கள். அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. பலஸ்தீனுக்கு அந்த பலஸ்தீனில் உள்ள யூதர்களுக்கு எதிராக கை கோர்த்ததுதான் அது. பலஸ்தீனிலே உள்ள யூதர்களுக்கு எதிராக கைகோர்த்தது. அதாவது ஈரானிலே இன்றைக்கும் இந்த ஜியோனிஸ்டுகளுக்கு எதிரான யூதர்கள் இருக்கிறார்கள். அந்த யூதர்களோடு ஒரு மீட்டிங் போடுறாரு. அந்த மீட்டிங்குடைய போட்டோவை எடுத்து போட்டு பார்த்தீர்களா அப்படி என்று சொல்றதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எதிரிகளாக இருந்தாலும் மார்க்கத்துக்கு நம்மளுக்கு அதாவது உடன்பாடு இல்லாதவர்களாக இருந்தாலும் அதிலு அக்ரபுலி தக்வா, நேர்மையாக நம்ம என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும். அதான் தக்வாவுக்கு என்ன செய்யுது, நெருக்கமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் யூதர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா இருக்கிறது. ஆனால் பலஸ்தீன விஷயத்தில் என்ன நிலைமை என்பதை சரியாக என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, எதிரான ஒரு சமுதாயத்தில் இருக்கிறார்கள். உதாரணமாக நாம அதை அதிகமாக பேசக்கூடிய ஐன்ஸ்டைன், ஐன்ஸ்டைனை பொறுத்த வரைக்கும் இந்த ஜியோனிஸ்டுகளுக்கு எதிராக இருந்தார். அதே போல பலஸ்தீனிலே போய் யூதர்கள் ஒன்று கூடுவதற்கு எதிராக இருந்தார். அவர் ஒரு யூதர், அதுக்கு எதிராக இருந்தார் என்ற வரலாற்று செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால் எப்பொழுதும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஜியோனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் யூத சமுதாயத்திலேயே அவர்களுக்கு எதிர்ப்பு இருக்கிறது. ஆனால் உலகளாவிய ரீதியில் யூதர்கள் என்று சொன்னால் ஜியோனிஸ்டுகள் தான் மிகைத்திருக்கிறார்கள். அவர்கள் தான் என்ன செய்யறாங்க, மிகைத்து இருக்கிறார்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தான் மிகைத்து இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடங்களிலும் அவர்கள் தான் மிகைத்திருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் மிக உச்சகட்டமான திட்டங்களோடு செயல்படுகிறார்கள் என்பதற்கு பலவிதமான ஆதாரங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம்தான், அவர்கள் பல இடங்களில் தங்களுக்கு மத்தியிலே கூட்டிய அந்த மாநாடுகள் இருக்கின்றனவே, இதுகளுடைய தொகுப்பாக ஒரு நூல் அவர்கள் வைத்திருந்தார்கள்.
ஒரு நூல் அவர்களுக்கு மத்தியிலே வைத்திருந்தார்கள். அதை வந்து அரபுல வந்து புரூத்து காலாத்தன்னு சொல்லுவாங்க, புரோட்டோகால்ஸ் அப்படின்னு சொல்லுவார்கள். அதை வைத்திருந்தார்கள். இது ஏதோ அடிப்படையில் என்ன காரணமாகவோ எந்த வகையிலோ இது இந்த கொள்கைக்கு வெளியே உள்ள ஒருவருடைய கைக்கு என்ன செய்கிறது, அதனுடைய ஒரு பிரதி போய்விடுகிறது. போய்விட்ட நேரத்தில் அடையாள நாகத்தின் அறைகூவல் என்ற அடிப்படையில் அது தமிழ்லையும் வந்தது. அந்த கட்டுரை என்ன செஞ்சது, தமிழ்லையும் வந்தது, ஆங்கிலத்திலையும் வந்தது. பிரபல்யமான நூலாக அது என்ன செய்தது, அறியப்பட்டது. அந்த நூல் என்ன தெரியுமா? புரோட்டோகால்ஸ். இந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக விடுங்க, உலகத்தை எம் பக்கம் திருப்பாமலும் நாம் உலகத்தை ஆளுகின்ற அளவிலும் எதை செய்யலாம், என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், காலம் என்ன, நேரம் என்ன என்பதை வகுத்து சொல்லக்கூடிய நூல் தான் அது. என்பதை வகுத்து சொல்லக்கூடிய நூல் தான் அது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த நூல் வெளியாகிய உடனேயே அவங்க செய்த வேலை என்ன தெரியுமா? அதான் யூதர்களுடைய ஒரு பெரிய திறமை என்னன்னா, நூல் வெளியாகினவர் நம்ம என்ன செய்வோம், நூல் வெளியாகிட்டு முடிஞ்சு இதுக்கு அப்புறம் என்னதான் செய்ய நினைப்போம். அப்படி இல்லை, அந்த நூலை அவர்களே பணம் கொடுத்து திருப்பி வாங்கினாங்க. எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, ஒரு லட்சத்துக்கு போற நூல் வைங்க, ஒரு கோடி கொடுத்து என்ன செஞ்சாங்க, திருப்பி வாங்குற கொடுப்பானா இல்லையா? இப்படி வாங்கி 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 அந்த நூலின் தொண்ணூத்தி சச்சம் வீதம், அதாவது இருப்பை என்ன செஞ்சிட்டாங்க, அழித்து விட்டார்கள். ஆனால் என்றாலும் தப்பிய நூட்கள் என்ன செய்யும் இருக்கும், யார் தேடி எடுப்பா? அந்த லெவலுக்கு என்ன செய்தார்கள், அதை மாற்றினார்கள். அந்த நூலுடைய விஷயங்கள் இன்றைக்கு அரபுலையும் ஆங்கில மொழிகளையும் அதோடு உள்ளடக்கம் பற்றிய முக்கிய செய்திகள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. அதிலே மிக முக்கியமாக இந்த சமுதாயத்துக்கு எதிரான விஷயங்களில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களுக்கு எதிரான விஷயங்கள் என்பது இரண்டாவது, முழு உலக சமுதாயத்துக்கு எதிரான விஷயங்களில் அவர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? அதான் என்டர்டெயின்மெண்ட். என்ன? பொழுதுபோக்கு. அது ஒரு தனி செக்ஷன் அவர்களிடத்தில். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம வந்து சைத்தான் பொதுவாக தனியாக வாழக்கூடியவர்களுக்கு மத்தியிலே மிஞ்சி மிஞ்சி போனா சதி என்ற சிந்தனை எதுக்கு ஏற்படுத்துவான் தெரியுமா? எங்களை பிசினஸுக்கு யார் எதிராக வரானோ அவனுக்கு எப்படி சதி செய்யறது, குடும்பத்துக்கு யார் எதிராக வரானோ அவனுக்கு எப்படி சதி செய்யறது, என்ன எதிர்க்கிறவனுக்கு எப்படி சதி செய்யறது, இது மட்டும்தான் இந்த லெவல்ல தான் சதி அவர்கள் யோசிப்பார்கள். ஆனா இந்த யூதர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்க தெரியுமா? முழு உலகத்துக்கு எதிராக எப்படி சதி செய்வது இதை வந்து யோசிப்பார்கள். இதை என்ன செய்வார்கள், யோசிக்கக்கூடிய அமைப்பில் அவர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட கட்டுள்ள ஒரு சமூகம் அவர்கள். நல்ல முறையில புரிஞ்சுக்கணும். எப்படி கட்டுள்ள ஒரு சமூகம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, என்னிட அதாவது லவ் ஆமன பி அஷரத்தும் மினல் யஹூத் லஆமனல் யஹூது குல்லுஹும். என்னை யூதர்களில் பத்து பேர் இஸ்லாத்தை என்னை ஏற்றார், முழு யூதர்கள் இஸ்லாத்துக்கு வந்து விடுவார்கள் நான் சொல்றாங்க.
பத்து பேர் யூதர்கள்ல பத்து பேர் என்னை ஏற்றுக்கொண்டால் முழு யூதர்கள் என்ன செய்வார்கள்? இஸ்லாத்துக்கு வந்து விடுவார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபிகளார் ஒரு தலைவர் என்பதற்கான ஆதாரம் இதுதான். ஒரு சமுதாயத்தை அளந்து வைத்திருந்தாங்க. இந்த சமுதாயம் எப்படி, அவருடைய இயல்புகள் என்ன, நெறிமுறைகள் என்ன, எப்ப எல்லாம் மாறுவார்கள், எப்ப வந்து உறுதித்தன்மையோடு இருப்பார்கள் தெரியும். பத்து பேர் ரசூலுல்லாஹ் எதை சொல்றாங்க? நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். யூதர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லல. ஒரேடிய என்றைக்கும் பத்து பேர் அங்கிருந்து வரமாட்டாங்க. ஒரேடியாக பத்து யூதர்களை எடுப்பது எந்த திறமையானவனுக்கும் கஷ்டம் ரசூலுல்லாஹ். ஏன்? அவ்வளவுக்கு கட்டுள்ள சமுதாயம். முஸ்லிம்களை விட ரசூலுல்லாஹ் அதுல சொல்றாங்க. இன்றைக்கு முஸ்லிம்களை லட்சக்கணக்காக ஒரேடியா முர்த்தத்தான சமுதாயத்தை என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோம், இந்தோனேஷியாவுடைய நிகழ்வுகள் எல்லாம். ஆனா யூதர்கள்ல ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாங்க, பத்து பேரை கண்டினியூஸா என்ன செய்யலாது, எடுக்க முடியாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது அர்த்தம் என்ன? அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதமான பிணைப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அது அவர்களிடத்திலே உண்டு. மாறினாங்கன்னா ஒரேடியா மாறுவாங்க. பொய் பேசுறதுல எல்லாருக்கும் கோஆர்டினேட் பண்ணிக்கலாமா? உண்மை பேசுறதுல கோஆர்டினேட் பண்ணிக்கலாம். திடீர்னு பொய் பேசுறது என்ன செய்யலாது, அவன் என்ன சொல்லுவான் டவுட்டா இருக்கேன், அதுல அப்படி அழகா இருப்பான். அது பதில் சொல்ல நேரத்துல எல்லாரும் ஒண்டா சொல்லக்கூடிய அமைப்பு ரசூலுல்லாஹி ஹதீஸ்ல என்ன செய்யலாம், நம்ம பார்க்கலாம். இது அவர்களிடத்திலே உண்டு. இந்த இணைப்பு என்ன செய்து அவர்களிடத்திலே உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனால்தான் இந்த உலகத்தில தன்னிலிருந்து வெளியே போக மாட்டாங்க, அதற்கும் வேறவர்களை சேர்த்துக் கொள்ள மாட்டாங்க. மொத்தமே உலகத்துல யூதர்களுடைய எண்ணிக்கை எத்தனை சொல்றாங்க? ரெண்டு கோடி தொடக்க ரெண்டரை கோடி தான் செய்றாங்க சொல்றாங்க உலக யூதர்கள். முஸ்லீம்கள் நூத்தி அறுபது நூத்தி எழுபது கோடி, அதுல எங்களை நிறைய பேர் இல்ல நூத்தி எண்பது கோடி சர்வதேசம் பொய் சொல்லுது அப்படின்னு. என்ன பிரயோஜனம் கேட்கிறேன். என்னன்னா எங்கள நூத்தி எழுபது இன்னும் பத்தை குறைச்சிட்டாங்க அப்படின்னு. அவன் ரெண்டரை தான். ரெண்டரை விஷயத்துல அவன் எவ்வளவு கவலைப்படாமிக்கிறான், நூத்தி அறுபதுல எவ்வளவு கவலைப்படுறான் பாத்தீங்களா? ரெண்டரை விஷயத்தில் அவன் வந்து என்றைக்கு இல்ல எங்களை வந்து ஒரு மூணரை இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு எங்கேயா எழுதுறானா? எழுதல. நூத்தி அறுபது வச்சு நம்ம என்ன கவலைப்படுறோம் தெரியுமா? இன்னொரு பத்து என்னது கூடினா அப்படி என்ன அப்படி நினைக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது எங்கெல்லாம் யூஸ் பண்றோம் அறிவு கட்டத்தனமா? ஒரு நாட்டுல கலவரம் அங்கெங்கெல்லாம் பிரச்சனை வருது, அப்ப எதிர்காலத்தில் இன்னும் ஐம்பது வருஷத்தில் இந்த நாட்டில் இஸ்லாமிய ஆட்சி வந்துவிடும், நூத்தி இருநூறு கோடி ஆகி விடுவார்கள் போடுறான். அந்த டைம்ல ஏற்கனவே கலவரத்துல என்ன செய்யறான், அவனவன் பயந்து கண்டிருக்கிறான். அந்த நேரத்துல நம்ம இருநூறு கோடி ஆகிறோம் என்றது அறிவாளி செய்யற வேலை என்ன செய்யறாங்க நினைத்து பரத்துவதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் என்னது தவறான அணுகுமுறை. அப்ப யூதர்கள் இந்த இரண்டரை கோடி பேர் எப்படி இந்த உலகத்தை இயக்க முடிகிறது? இவ்வளவு அரபு தேசத்துக்கு மத்தியில நடுவுல அந்த மாதிரி ஒரு பிரதேசத்தை போட்டு இந்த உலகத்தை அவனால இயக்க முடிகிறது என்றால் எப்படி? அல்லாஹு தாலா அந்த சமுதாயத்துக்கு பல ஆற்றலை கொடுத்திருக்கிறான் என்றது குர்ஆன்ல பலமுறை என்ன செய்யறான் அல்லாஹு தாலா சொல்றான். அதாவது உங்களை நான் இந்த சமுதாயத்துக்கு மேலாக உயர்த்தினேன் அப்படின்றான். எப்படி இந்த சமுதாயத்துக்கு மேலால் அல்லாஹு தாலா உங்களை உணர்த்து, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு செய்த அருள்களை எல்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்கள் என்று அல்லாஹு தாலா என்ன செய்யறான் சொல்றான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அந்த உயிரோட்டம் அவரிடத்தே இருக்கிறது. அந்த இனத்தில் இல்லாத, இனவாரியாக இல்லாத எதுவுமே அவங்கள்ட்ட என்ன செய்ய முடியாது, இணைய முடியாது. இது ஒரு வகையில. இன்னொரு வகையில தெரிஞ்சுக்கிறதாக இருந்தா பைபிளை உலகம் ஃபுல்லா பார்க்கிறோம், தோராவை என்ன செய்யலாது, பார்க்க முடியாது. தௌராத் என்று அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சிதைக்கப்பட்ட அந்த வேதத்தை பார்க்க முடியாது. காரணம், மத குருமார்கள் எதை கொடுப்பார்களோ அதை தான் என்ன செய்யணும் அவங்க ஓதணும். ஒரிஜினல் அவனுடைய முழு வடிவம் யார் கையில இருக்கும்? அவருடைய கையில தான் என்ன செய்யும் இருக்கும். வேதத்துக்கு மிகவும் பாதுகாப்பு உள்ள பொறுப்பாளர்கள் நாம், ஏகபோக உரிமையாளர்கள் நாம். என்ன செய்யறாங்க அவர்கள் தங்களை சொல்லிக் கொள்வதை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அப்படின்னா தனித்துவம் அவர்கள்ட்ட என்ன செய்யும், நிறைய இருக்கும். தனித்துவம் அவர்கள்ட்ட நிறைய இருப்பதை நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம் இந்த உலகத்திலே. அன்புள்ள சகோதரர்களே, எனவே இவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், என்டர்டெயின்மெண்ட் என்கின்ற பகுதியை இந்த உலகத்தில் எந்த நூற்றாண்டிலும் இல்லாத அளவு இந்த நூற்றாண்டு என்ன செய்யலாம், என்டர்டெயின்மெண்ட் என்றது ஹலால் ஹராம் பிரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது உலகத்தில் இல்லாத ஒன்றை கொண்டு வந்து ஹலால் ஹராம் பிரிக்கிற சப்ஜெக்ட் வேற. ஏற்கனவே மனிதர்களுக்கு பொழுதுபோக்கு ஒன்று இருக்குது, சந்தோஷம் ஒன்று இருக்குது, மகிழ்ச்சி ஒன்று இருக்கத்தான் செய்யுது. ஆனால் என்டர்டெயின்மெண்ட் தனித்தலைப்பாக எடுத்து, பொழுதுபோக்குன்ற விஷயத்தை தனித்தலைப்பாக எடுத்து பேச வேண்டிய இடத்துக்கு ஆளாகியதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதிகரிச்சுட்டு. எந்த அளவுக்கு அதிகரிச்சுட்டு எது முக்கியம் எது முக்கியம் இல்லை என்கின்ற அளவுக்கு அதை அதிகரித்து விட்டு பார்க்கிறோம். ஒரு செய்தி ஊடகம் கூட பொழுதுபோக்கு ஊடகமாக என்ன செய்து இன்றைக்கு முழுமையாக மாறி இருப்பதை பார்க்கிறோம். பக்கத்துல வீட்டுல நடக்கிறதை கவலைப்படுறதுக்கு ஆள் இல்லை, முன்னால நடக்கிறதை கவலைப்படுறதுக்கு ஆள் இல்லை. ஆனா எங்கேயோ ஒரு நாட்டுல ஒரு சின்ன ஒரு சம்பவத்துக்கு இங்கிருந்து அழுதுட்டு இருக்கிறான். காரணம் பேஸ்புக். காரணம் என்ன செய்யுது? பேஸ்புக். ஆனா பக்கத்து வீட்டுல நடந்த நிகழ்வு அவனுக்கு தெரியாது. ஏன்? இவனுடைய ஸ்டேட்டஸ் எல்லாம் எப்பயும் வெளி உலகத்துக்கு தான். வைஃப் ஸ்டேட்டஸ் இவனுக்கு தெரியாது, இவன் ஸ்டேட்டஸ் வைஃபுக்கு என்னது தெரியாது. ஆனா இவன் ஸ்டேட்டஸ் இவன் எப்ப என்ன சாப்பிட்டான்னு யாருக்கு தெரியும்? ஹோட்டல்ல வச்சு அப்டேட் யாருக்கு தெரியும்? வேர்ல்டு ஃபுல்லா தெரியும். வீட்டுக்கு வந்தவர் தான் வைஃபுக்கு என்ன செய்து தெரிகின்ற இடத்துல நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். இதை எப்படியெல்லாம் ஒருத்தன் பயன்படுத்துவான் என்பதை நம்ம எப்பொழுதும் சிந்தித்தது கிடையாது. சிந்திக்கின்ற முறை அவன் சொல்லிக் கொடுத்திருக்கிறான், நம்ம என்ன செய்யறோம், சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு காலப்பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அவர்கள் அந்த புரோட்டோகால்ஸ்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நிறைய விஷயம் சொல்ல முடியாது. ஒன்று, உலக அழகு ராணி போட்டி. எப்படி உலக அழகு ராணி போட்டி என்ற ஒரு நிகழ்வு நடக்குது. இது அவர்களுடைய இதுல திட்டமிடப்பட்டிருக்கிறதான் ஆச்சரியம். எப்படி உலக அழகு ராணி போட்டி என்கின்ற அந்த நிகழ்வு அவர்களுடைய அந்த பட்டியலில் திட்டமிடப்பட்டிருப்பது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். சுபஹானல்லாஹ், அந்த மாதிரி ஒரு திட்டமிடல் செய்து வேர்ல்ட்ல எல்லா இடத்துலயும் கொண்டு போயிட்டாங்க. எல்லா இடத்துலயும் நைஜீரியாக்குள்ள கொண்டு வர நினைச்சாங்க. நைஜீரியாக்குள்ள ஒரு இஸ்லாமிய ஆட்சி ஓரளவு நடக்கக்கூடிய பகுதியில கொண்டு வர நினைச்சாங்க. அந்த மக்கள் அதுக்கு எதிராக என்ன செஞ்சாங்க? கிளர்ச்சி செய்த உடனேயே அதுக்கு எப்படி எழுதினாங்கன்னா, உடனே மாத்திடுறது. யாரெல்லாம் கிளர்ச்சி செய்தாங்களோ அவங்களுக்கு ஒரு பேர், பிற்போக்குவாதிகள்.
முற்போக்கு சிந்தனையற்றவர்கள், எல்லாம் கடும்போக்கு சிந்தனை உள்ளவர்கள், பெண்களை மதிக்காதவர்கள், பெண் உரிமைக்கு எதிரானவர்கள் அப்படி என்ற வார்த்தைகளை வச்சுக்கிறாங்க. அதுக்கு நீங்க எங்கெல்லாம் இதை செய்வீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு எதிரான வார்த்தை என்ன? பெண் உரிமைக்கு எதிரானவர்கள். அதாவது எப்படி சிந்தனை போடுறாங்கன்னா, ஆடை உடுக்க அபாயா உடுக்கணும்னு நீங்க சொல்றீங்களா, அதுக்கு எதிராக அது உடுக்காட்டி என்னன்னு கேட்க மாட்டாங்க. அது என்ன விஷயம் தெரியுமா? பெண் உரிமைக்கு எதிரானவர்கள், பெண்களுடைய உரிமை பறிக்கக்கூடிய ரைட் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. எதிர்க்க வேண்டிய முறை என்ன, என்ன மாதிரி எல்லாம் மக்களிடத்தில் அதை கொண்டு போக வேண்டும் என்பது திட்டமிடப்பட்டிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு அது முஸ்லிம் பாடசாலைக்குள்ள வந்து அஞ்சு அஞ்சாம் ஆண்டு புள்ளல் வரைக்குள்ள நாங்க வந்து பருவ வயது அடையாதவர்களுக்கு மத்தியில இந்த போட்டி வைக்கிறோம். பாருங்க எப்படி பருவ வயது அடையாதவர்களுக்கு மத்தியில் அழகுராணி போட்டி ஸ்கூல்ல முஸ்லிம் பாடசாலை நடக்குதா இல்லையா? நடக்குது. கேட்டு இதை எதிர்த்தா சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு ரசனை இருக்கணுமா இல்லையா? அப்படின்னா இந்த பதிமூணு நூற்றாண்டை யாருக்கு ரசனை இல்லாத மாதிரியும் இந்த நூற்றாண்டுல தான் ரசனை வந்த மாதிரியும் என்ன செய்யறாங்க பேசுவதை நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் ஒரு கடும்போக்கு அப்படின்னு பேசுவதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அழகுராணி போட்டி என்பது சின்ன பிள்ளைகளுக்கு மத்தியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்படி சாய்ஸ் பண்ணுவாங்க, அதுல எப்படி அந்த பிள்ளைகள் யார் மேடை ஏற்றப்படுவாங்க, இதனால் அந்த பிள்ளையுடைய என்ன திறமை வளரப்போகிறது, இதனால என்ன பிரயோஜனம் என்பதையெல்லாம் யோசிப்பது கிடையாது. அங்கேயும் போய் கேமரா போன வச்சுட்டு இருந்துடுறது. என்ன பிள்ளையுடைய அழகுராணி போட்டியை போட்டோ எடுப்பதற்காக வேண்டி. அன்புள்ள சகோதரர்கள், முஸ்லிம் பாடசாலைகள் நுழைந்திருப்பதை பார்க்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது உலகத்துடைய அந்நியர்களுடைய நிகழ்வு யாரும் பார்க்கல, இது ஒரு கலை என்று என்ன செய்யறாங்க உள்வாங்குவதை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? இது திட்டமிடப்பட்டிருந்தால், இது போன்ற முறையில் முஸ்லிம்களுக்கு மத்தியிலும் இந்த சிந்தனை போக்கு உருவாக்கப்பட்டால் நாளை இது வளராது என்பதற்கு என்ன நிச்சயம்? ஏன்னா இதை நம்ம தவறாகவே என்ன செய்யல, பார்க்கல. வெளி உலகத்துல நடக்கிற தவிர இந்த போட்டியே பிழைன்றதை நம்ம பார்க்கல. அதாவது எப்படி நடக்கிறது என்பது இரண்டாவது, இந்த போட்டியே பிழைன்றதை பார்க்கல. ஆடை கலைப்பு தவறு அப்படித்தான் பார்க்கிறோம். முதலா இந்த கான்செப்ட் சரியா, ஒரு ஆள் இவர் அழகா இவர் அழகான போட்டி வைக்கிறது சரியா, இதே நம்ம என்ன செய்யல, நம்ம பார்க்கல. நமது பிள்ளைகளுக்கு மத்தியில செய்ய மாட்டோம், உன்னை விட இவர் அழகுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஆனா அடுத்த வீட்டுக்கு இதுக்கு போட்டி வைக்கலாமா? இந்த சிந்தனையை உள்வாங்கக்கூடிய அமைப்புல இந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் மாற்றப்படுகின்ற அளவுக்கு இந்த சப்ஜெக்ட் என்ன செய்கிறது போயிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அவன் நினைத்து பாருங்கள், நினைத்து பாருங்கள், இந்த சமுதாயத்தில் இது போன்ற எத்தனை சிந்தனைகள் உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் பாருங்கள், இந்த சமுதாயத்திலே அதை என்டர்டெயின்மெண்ட்டுக்கான உதாரணங்களை மட்டும் நான் இங்க சொல்றேன். இந்த சமுதாயத்திலே உருவாக்கப்பட்ட விஷயங்களில் மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று தெரியுமா? பிள்ளைகள் பேச்சாற்றல் குறைந்தவர்களாகவும் இன்னும் சொல்ல போனா மக்களோடு எப்படி டீல் பண்ண வேண்டும் என்கின்ற சிந்தனை திறன் குறைந்தவர்களாகவும் வளர்க்கப்படுகின்ற அமைப்பில் வீடியோ கேம்ஸ், டிவி கேம்ஸ் வளர்க்கப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம், அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு பொதுவாக ஒரு அதாவது ஒரு பிள்ளையுடைய வளர்ச்சி என்பது நம்ம உலகம் எல்லோரும் அறிந்த விஷயம். அவர்கள் தங்களோட வீட்டுக்குள்ள பழகுற பழக்கத்தை அந்த வளர்ச்சி என்ன செய்யுது இருக்குது. பாப்பாவோட பேசுறது, உமாவோட பேசுறது, தம்பியோட பேசுறது, ஸ்கூல்ல பேசுறது, இப்படி பேச்சு மூலம் என்ன செய்யுது அந்த பிள்ளை வந்து அந்த சமுதாயத்தில் உள்ள அந்த சமூக பழக்க வழக்கங்களை உள்வாங்கி வளருது. ஆனா இவன் இன்றைக்கு ஒரு நூறு ஒரு ஒரு நூறு வீதம் ஒரு புள்ள பேச ஒரு சமுதாயத்துல பேச்சில் எண்பது வீதம் பேச வைங்க. இன்றைக்குள்ள குழந்தை பேசுவது எத்தனை? நாற்பது வீதமோ முப்பது வீதம் தான். அவனுடைய பெரும்பகுதி எதுல தெரியுமா? இதுலதான் கழியுது. உணர்வெல்லாம் அங்கதான். அதுக்கு பயப்படுறான். எதுக்கு? அதுல நடக்கிறதுக்கு சத்தம் போடுறான், அதுல நடக்கிறதுக்கு பயப்படுறான், அதுலயே ரிஃப்ளெக்ட் ஆகுது எல்லாம். இந்த அளவுக்கு அது மிதமிஞ்சி போயிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்றால் ஜப்பானிலே ஒரு சில பகுதிகளில் ஒரு கல்வி முறை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். மனிதர்களுடன் பேசுகின்ற அந்த பேச்சு வழக்கத்தை வளர்ப்பது எப்படி? சின்ன பிள்ளைகளுக்கு எலக்ட்ரானிக் டிவைஸ்ல அதோட டீல் பண்ணுவதை விட மக்களோட டீல் பண்ணுவது எப்படியே. அவன் நம்ம நாட்டில் வளர்ச்சி அடையாத நம்ம நாடுகளிலேயே இந்த நிலைன்னா வளர்ச்சி அடைஞ்சவன் நாட்டில் என்ன நிலை இருக்கு? அந்த லெவல்ல என்ன செய்யறாங்க, அதை பயன்படுத்துவதனால இவர்களுக்கு மற்றவர்களோடு பேசக்கூடிய அந்த அமைப்பு முறை என்ன செய்யறாங்க, வளர்ப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது எதன் காரணமாக ஏற்படுகிறது, இது எதன் காரணமாக ஏற்படுகிறது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது இன்றைக்கு நம்ம தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு வரப்பட்டிருப்பது எந்த அளவுக்கு என்றால், அதாவது ஷேக் அப்துல் கரீம் அல் ஹுதைர் ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞர். அவர் வந்து சுஹுத் வரா இதெல்லாம் அறியப்பட்ட ஒரு அறிஞர், நல்ல ஒரு அறிஞர். அவர் தனது மார்க்க தீர்ப்பு சம்பந்தமான ஒரு விஷயத்தை சொல்கிற நேரத்தில், இப்படி பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான இன்டர்நெட் கேம்ஸ் இதை விளையாடுறாங்களே, இந்த மாதிரியான கேம்ஸ்ல விளையாடுவதற்கு அனுமதிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அவரிடமிருந்து என்ன எதிர்பார்ப்பாங்க மக்கள், அதை கூடாது அப்படின்னு என்ன செய்வாரு அவர் சொல்லுவார்னா எதிர்பார்ப்பாங்க. அவ்வளவு கடுமையாக என்ன செய்வார் சொல்லுவார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிள்ளை அடுத்த வீடுகளுக்கு போய் இதைவிட அதிகமாக பார்ப்பதற்கு வாய்ப்பை இது தடுக்கும் என்றால் போடலான்ட்டார். எப்படி தீர்ப்பு கொடுத்தாரு? இந்த பிள்ளை அடுத்த வீடுகளுக்கு இன்னொன்னு மத்த மத்த இடங்களுக்கு போய் இதுல டபுள் நிலைமை என்ன செய்யும், மார்க்கம் இல்லாத வீடுகளுக்கு போய் இதுல ரெண்டு மடங்கு ஏற்படுமாக இருந்தால், உங்களோட வீட்டுல அதை வச்சா உங்களுக்கு கண்ட்ரோலா கொண்டு வந்து தடுக்க முடியுமாக இருந்தால் மார்க்க ரீதியான வரைகளுக்கு உட்பட அதை அனுமதிங்க அப்படின்னு செய்யறாரு அப்துல் கரீம் அல் ஹுதைர் தீர்ப்பு சொல்வதை என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இந்த அளவுக்கு எங்களை என்ன செய்திருக்கிறது, இது வியாபித்திருப்பது. சார், சின்ன புள்ளதான் விளையாடுறாண்டா, ஓஃப் டைம்ல பெரியவங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? இதுதான். அதாவது இந்த இந்த மாதிரி அதாவது ஓஃபா இருக்கிற டைம்ல அவங்களுக்கு அதுல ஒரு விளையாட்டு. இந்த நிலைமைக்கு மாறி இருக்கிறதா இல்லையா? அன்புள்ள சகோதரர்களே, இது வியாபித்து போய் சர்வதேச மயப்படுத்தப்பட்ட அளவுக்கு ஆகி பிள்ளைகள் வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் திருப்தி காணதில்லை. ஒரு கொலை காட்சி கண்டா எவ்வளவு பயங்கரமான ரிசல்ட் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கும். இன்றைக்கு நீங்க வீதியில கண்டா கூட ஒரு பிள்ளையோட முகத்தை பாருங்க, சேஞ்சஸ் பெரிய சேஞ்சஸ். அவன் ஏற்கனவே பல கொலை செஞ்சுக்கிறான். எதுல? கம்ப்யூட்டர்ல அவன் கொலை தான் செய்யறான் தொடர்ந்து. மத்தவனை முட்டுறது, ரூல்ஸை உடைக்கிறது, விளங்கிட்டா மத்தவனுக்கு எதிராக செயல்படுறது, முழு அத்தனை அநியாயமும் செஞ்சுட்டு ரோட்ல போற நேரத்துல அவன் என்ன நினைக்கிறான், இது ஒரு அம்சமே இல்லைன்னு நினைக்கிறான். இந்த மாதிரி நடக்கிறது இயல்பு நினைக்கிறான். எங்களுக்கு தான் வளர்ந்த பின்னால் இது பிள்ளை என்று தெரியும். ஆனா சின்ன பிள்ளைக்கு முன்னால் உள்ள வாகனம் வேணுமா, வீட்டில் உள்ள சின்ன வாகனம் வேணுமா, இதைத்தான் சொல்லுவான். அவனுக்கு அதான் வளர்ச்சி, அவனுடைய வளர்ச்சி அதுதான். இந்த வாகனம் தான் அவனுக்கு பெருமதி. ஆனா அவனுக்கு அது உனக்கு எழுதி தரேன்னு சொன்னால் என்ன சொல்லுவான், எனக்கு அது வானம், எனக்கு இதுதான் என்ன செய்யும் வேணும் என்று சொல்ற வயசு அவனுக்கு. அந்த வயதுல இதையெல்லாம் ஊட்டினோம் என்று சொன்னால் எப்படியெல்லாம் பதிவு நினைச்சு பாருங்க. அப்படி என்றால் அடுத்த ஜெனரேஷன் முடிஞ்சிச்சு. அடுத்த ஜெனரேஷனை எப்படி அழிப்பது? எப்பொழுதும் யூதர்களுடன் மிச்ச நீண்ட காலத்துக்கு என்ன செய்வார்கள், எழுதுவார்கள், திட்டமிடுவார்கள். அந்த அடிப்படையில் இந்த என்டர்டைன்மெண்ட் வியாபித்திருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஒரு முராகபா இல்லை, ஒரு பார்வை இல்லை, எதுவுமே இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, இந்த அமை அடைப்பு நான் வந்து யூதர்கள் மூலம் எமது கொள்கைகள் எவ்வளவு சிதைந்தது, எமது சிந்தனைகள் எவ்வளவு சிதைந்தன, எமது போக்குகள் எவ்வளவு சிதைந்தன, எமது பொருளாதாரம் எவ்வளவு சிதைந்தது, இதை பற்றியெல்லாம் இந்த இடத்துல நான் பேசவில்லை. அவ்வளவு நேரம் என்ன செய்யாது, போதாது. ஆனால் பலஸ்தீனர்களுக்கு எதிரான யூதர்களுடைய சதி என்ற தலைப்பில் ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் பேசியிருக்கிறேன். அதுல முழு டீட்டெயில்ஸ் நான் இதுல சொல்லியிருக்கிறேன். இந்த இடத்துல சொல்ல முடியாது. சுருக்கமாக ஒரு பகுதியை மட்டும்தான் நான் உங்களுக்கு உதாரணம் என்ன செய்கிறேன், சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த என்டர்டைன்மெண்ட் என்ற பகுதியில் எதெல்லாம் விடப்பட்டிருக்கிறது, எதெல்லாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, நினைத்து பாருங்கள். எந்த அளவுக்கு இது செல்வாக்கு செலுத்துகிறது என்றால், இஸ்லாமிய ஆட்சியுடைய சிந்தனை, இஸ்லாமிய ஆட்சி நம்ம செய்ய வேண்டும் ஒரு அளவாக செய்ய வேண்டும் நினைக்கிற நாடுகளுடைய சிந்தனையில இது செல்வாக்கு செலுத்துது. ஏன் செல்வாக்கு செலுத்து தெரியுமா? இப்படி எல்லாம் செய்யாட்டி மக்களை வந்து அடக்கி வச்சுக்கிறாங்கன்னு பேசிடுவாங்க. அந்த சிந்தனை இல்லாம மக்களுக்கு நல்ல முறையில சிரிச்சு விளையாட சந்தோஷமாக ஒன்று கூட செய்வது தவறு கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு எனது இது இல்லாட்டி நம்மளை தவறாக நினைச்சிருவாங்க என்ற அளவுக்கு இது ஆக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் இந்த சிந்தனை வந்து மிக வியாபிச்சு போனதுனால பொதுவாக ஆயுதம் தூக்கி இந்த அமைப்புகள் இருக்குது, அவங்க எதை முதல்ல டார்கெட் பண்ணுவேன்னு எச்சரிக்கை விடுறாங்க. பீச்சை டார்கெட் பண்ணுவேன்றான், எதை இதை டார்கெட் பண்ணுவேன்றான், அதை டார்கெட், அதை வந்து எப்படி அழிக்கணும், அதை எப்படி இல்லாம ஆக்கணும் தவறுகளை என்பதை தெரியாமல் அவன் அடுத்த ரூட் எடுக்கிறான். அப்ப அவனிடத்துல இந்த சிந்தனை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இதுதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை அணுகுமுறை முறை என்னது தவறாக இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்ப அடுத்த எச்சரிக்கை அந்த நாளுக்கு தான், அந்த நாளுக்கு தான் என்ன செய்யுது, அடுத்த எச்சரிக்கை விடப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படி என்றால் அன்புள்ள சகோதரர்களே, இந்த சமுதாயத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு சூழல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த என்டர்டெயின்மெண்ட் என்ற பகுதிகள் மட்டும் மிகப்பெரிய அளவில் அதாவது உபயோகப்படுத்தப்பட்டு கச்சிதமாக திட்டமிடப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுவது இந்த உலகத்தை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.